எல்லாத்துக்கும் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபஜ்ர் தொழுதேச்சா? என்ன பண்ணுறீங்க? ஓதுனீங்களா? திக்ரு ஓதுனீங்களா? அப்படின்னு ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏகப்பட்ட விஷயம். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சொல்லுங்கள். இந்த ஃபேஸ்புக்கில் அனுப்பிவிட்டு வந்துடுறேன். நெட்ஒர்க்லாம் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. ஒன்றுமே கடுப்பாக இருக்குது, ஒன்றும் இதாக மாட்டேங்குது. சுற்று சுற்று சுற்றுது. எப்போ அனுப்புனதுக்கு எப்போ வருது பாரு. என்ன ஸ்லோ நெட்டு, இவ்வளோ ஸ்லோவாக இருக்குது. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلق منكم نفس واحدة يا أيها الناس اتقوا ربكم الذي خلق منكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியமிக்க நல்லடியார்களே, நல்லா என்ன சொல்ல வரான்னா, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழ்கிறோம், அவனையுமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாருக்கு அல்லாஹ் நேர்வழி யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழியில் செலுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். முஸ்லீம்களாகவே தவிர நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்திலும் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும். லாவண்யா ஸ்ரீ, ஹலோ தோழரே, வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாகக்கூடியவையாகும். புதிதாக உருவாகக்கூடியவைகள் அனைத்தும் ஃபித்அத்துலாகும். ஒவ்வொரு ஃபித்அத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா என்ன நாள்தோறும் சொல்கிற ஒரே விஷயந்தான் என்னன்னா, நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் ஒரே விடயம் என்னது? நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சுன்னா நல்லா இருக்கீங்க, எதை பற்றி ஓதுறீங்க? இது வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் துவங்கும் முன் அந்த பயான் அந்த விஷயங்களை சொல்லிட்டு தான் ஓதுவாங்க. ஜும்மா உரை எல்லாம் ஓதுறாங்களே, அப்போ இதான் ஓதுவாங்க. நிறையா விஷயங்களை தான் ஓதி முடிப்பாங்க. முடிச்சுட்டு இதுக்கு விளக்கம் கொடுத்துட்டு சுருக்கமாக இது வந்து விவரிக்க சொல்ல தேவையில்ல, சுருக்கமாக கருத்துக்கள் அதிகமாக இருக்கும், அதை வந்து மக்களுக்கு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த விஷயத்தை பேசுவாங்க. நீங்கள் வந்து ஷிர்க்குங்கன்னா இணை வைப்பு, ஓரிரை கொள்கையை வந்து மறுக்கிறவங்க, ஒரு கடவுள் தான் அப்படின்னு நம்புகிறவங்க. அது இல்லாமல் ஓரிரை கொள்கையை மறுக்கிறவங்கன்னா பல கடவுளை கும்பிட்றவங்க தான் ஓரிரை கொள்கையை மறுக்கிறவங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னா என்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை அப்படின்னா நான் அல்லாஹ் சொல்கிறான். நம்ம வந்து இப்போ 14வது அத்தியாயம் 26வது வசனத்தை பார்க்க போகிறோம். இந்த வசனத்தை, இந்த அத்தியாயத்தோட பேர் இப்ராஹிம் நபி. இப்ராஹிம் அவரை பற்றி பேசுறதுனால இப்ராஹிம் என்ற பெயர் பெற்றிருக்கு இந்த அத்தியாயம். நேற்று 25 வசனத்தை ஓதியாச்சு. இன்றைக்கி 25 இப்போ 26லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே வந்து சமரசமே இந்த குரானில் இருக்காது, உண்மையை மட்டும்தான் பேசும். தேவை இருந்தால் என்னை சேர்த்து நீனு போர் இது பண்ணிப்பார், நான் இந்த குரானை பொய்யாக்கிப்பார், நீனும் போ, உனக்கு தேவையான விஷயம் ஆளுங்களை கூட்டு வா, இதே மாதிரி 2 டெக்ஸி எழுது அப்படின்னு இது குரானே சவால் விடும் எல்லார்ட்டையும். நம்ம போய் சவால் விட தேவையில்லை. தீய கொள்கைக்கு உதாரணம் கெட்ட மரம். அது பூமியின் மேற்புறத்திலிருந்து பிரிக்கப்பட்டுள்ளது, அது நிற்காது. நம்பிக்கை கொண்டோரை உறுதியான கொள்கையின் மூலம் இவ்வுலக வாழ்க்கையிலும் மறுமையிலும் அல்லாஹ் நிலைப்படுத்துகிறான். அநீதியிழைத்தோரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறான். அல்லாஹ் நாடியதை செய்வார், அல்லாஹ் நாடியதை செய்வான்.
அல்லாஹ்வின் அருட்கொடையை இறை மறுப்பாக மாற்றி தனது சமுதாயத்தை நரகம் எனும் அழிவு உலகத்தில் தங்க வைப்போரை நீர் அறியவில்லையா? அதில் அவர்கள் கருகுவார்கள். அது மிகவும் கெட்ட தங்குமிடம். அல்லாஹ்வின் பாதையை விட்டு வழிகெடுப்பதற்காக அவனுக்கு இணை கற்பித்தவனர் அனுபவியுங்கள், நீங்கள் சென்றடையும் இடம் நரகமே என்று கூறுவீராக. எவ்வித பேரமோ நட்போ இல்லாத நாள் வருவதற்கு முன் தொழுகையை நிலைநாட்டுமாறும் நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து இரகசியமாகவும் வெளிப்படையாகவும் நல்வழியில் செலவிடுமாறும் நம்பிக்கை கொண்ட எனது அடியார்களுக்கு கூறுவீராக. நல்லா கவனத்தில் வாங்கிக்கோங்க. இந்த ரெண்டு விஷயத்தில் தான் மனிதர்கள் ரொம்ப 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 மாற்றமாக இருக்காங்க. செய்கிறாங்க, செய்யாமலே இல்லை, இருந்தாலும் அதிகமான மக்கள் இப்படி தான் இருக்காங்க. எவ்வித பேரமோ நட்போ இல்லாத நாள் வருவதற்கு முன் தொழுகை நிலைநாட்டுமாறும் நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் நல்வழியில் செலவிடுமாறும் நம்பிக்கை கொண்ட எனது அடியார்களுக்கு கூறுவீராக. அல்லாஹ்வே வானங்களையும் பூமியையும் படைத்தான். வானத்திலிருந்து தண்ணீரை இறக்கினான். அதன் மூலம் உங்களுக்கு உணவாக கனிகளை வெளிப்படுத்தினான். அவனது கட்டளையின்படி கடலில் செல்வதற்காக கப்பலையும் உங்களுக்கு பயன்படச் செய்தான். ஆறுகளையும் உங்களுக்கு பயன்படச் செய்தான். தொடர்ந்து இயங்கும் நிலையில் சூரியனையும் சந்திரனையும் உங்களுக்கு பயன்படச் செய்தான். இரவையும் பகலையும் உங்களுக்காக பயன்படச் செய்தான். நீங்கள் கேட்ட ஒவ்வொன்றையும் அவன் உங்களுக்கு வழங்கினான். அல்லாஹ்வின் அருட்கொடையை நீங்கள் எண்ணினால் அதை உங்களால் எண்ண முடியாது. மனிதன் அநீதி இழைப்பவன், நன்றி கெட்டவன். இறைவா, இவ்வூரை அபயமளிப்பதாக ஆக்குவாயாக. இறைவா, இவ்வூரை அபயமளிப்பதாக ஆக்குவாயாக. என்னையும் என் பிள்ளைகளையும் சிலைகளை வணங்குவதை விட்டும் காப்பாயாக என்று இப்ராஹிம் கூறுவதை நினைவூட்டுவீராக. இறைவா, இவை சிலைகள் மனிதர்களில் அதிகமானோரை வழிகெடுத்து விட்டன. என்னை பின்பற்றுவர் என்னை சேர்ந்தவர். எனக்கு யாரேனும் மாறு செய்தால் நீ மன்னிப்பவர், நிகரற்ற அன்புடையவன். எங்கள் இறைவா, எனது சந்ததிகளை உனது புனித ஆலயத்திற்குள் விவசாயத்துக்கு தகுதியில்லாத பள்ளத்தாக்கில் அவர்கள் தொழுகையை நிறைவேற்றுவதற்காக குடியமர்த்தி விட்டேன். எனவே எங்கள் இறைவா, மனிதர்களில் சிலரது உள்ளங்களை இவர்களை நோக்கி விருப்பம் கொள்ள வைப்பாயாக. இவர்கள் நன்றி செலுத்திட இவர்களுக்கு கனிகளை உணவாக வழங்குவாயாக. எங்கள் இறைவா, நாங்கள் மறைப்பவற்றையும் வெளிப்படுத்துபவற்றையும் நீ அறிவாய். பூமியிலோ வானத்திலோ அல்லாஹுக்கு எதுவுமே மறையாது. இஸ்மாயிலையும் இஸ்ஸாக்கையும் முதுமையில் எனக்கு வழங்கிய அல்லாஹுக்கே புகழனைத்தும். என் இறைவன் பிரார்த்தனையை ஏற்பவன்.
நான் என் இறைவா, என்னையும் என் சந்ததிகளையும் தொழுகை நிலைநாட்டுவோராக ஆக்குவாயாக. எங்கள் இறைவா, எனது பிரார்த்தனையை ஏற்பாயாக. எங்கள் இறைவா, என்னையும் எனது பெற்றோரையும் நம்பிக்கை கொண்டோரையும் விசாரணை நடைபெறும் நாளில் மன்னிப்பாயாக எனவும் இப்ராஹிம் கூறினார். அநீதியிழைத்தோர் செய்து கொண்டிருப்பவற்றை அல்லாஹ் கவனிக்காதவன் என்று எண்ணிவிடாதீர். பார்வைகளை நிலைக்குத்தி நிற்கும் ஒரு நாளாகவே, பார்வைகள் நிலைக்குத்தி நிற்கும் ஒரு நாளுக்காகவே அவர்களை அல்லாஹ் தாமதப்படுத்தியிருக்கிறான். அந்நாளில் தமது தலைகளை உயர்த்தியோராக தறிகெட்டு ஓடுவார்கள். நிலைகுத்திய அவர்களின் பார்வை பழைய நிலைக்கு திரும்பாது. அவர்களின் உள்ளங்களும் செயலற்றுவிடும். மனிதர்களை வேதனைப்படுத்தும் நாளை பற்றி அவர்களுக்கு எச்சரிக்கை செய்வீராக. அந்நாளில் எங்கள் இறைவா, குறைந்த காலம் எங்களுக்கு அவகாசம் அளிப்பாயாக. உனது அழைப்பை ஏற்றுக்கொள்கிறோம், தூதர்களை பின்பற்றுகிறோம் என்று அநீதியிழைத்தோர் கூறுவார்கள். எங்களுக்கு அழிவே இல்லை என்று இதற்கு முன் சத்தியம் செய்து நீங்கள் கூறிக்கொண்டிருக்கவில்லையா? தனக்கு தாமே தீங்கிழைத்த கொண்டோரின் குடியிருப்புகளில் நீங்களும் குடியிருந்தீர்கள். அவர்கள் எவ்வாறு நடத்தினோம் என்பது உங்களுக்கு தெளிவாக தெரிந்தது. பல முன் உதாரணங்களையும் உங்களுக்கு எடுத்து கூறினோம் என்று அவர்களுக்கு கூறப்படும். அவர்கள் கடும் சூழ்ச்சி செய்தனர். அவர்களின் சூழ்ச்சி மலைகளை புரட்டுவதாக இருந்த போதும் அந்த சூழ்ச்சி வெல்லாது அல்லாஹ்விடமே உள்ளது. தனது தூதர்களுக்கு அளித்த வாக்குறுதி அல்லாஹ் மீறுபவன் என்று நீர் எண்ணாதீர். அல்லாஹ் மிகைத்தவன், தண்டிப்பவன். அந்நாளில் பூமி வேறு பூமியாகவும் வானங்கள் வேறு வானங்களாகவும் மாற்றப்படும். ஏகனாகிய அலக்கியாலும் அல்லாஹ்விடம் திரள்வார்கள். அந்நாளில் குற்றவாளிகள் சங்கிலியால் பிணைக்கப்பட்டு கட்டப்பட்டிருப்பதை நீர் காண்பீர். அந்நாளில் குற்றவாளிகள் சங்கிலியால் பிணைத்து கட்டப்பட்டிருப்பதை நீர் காண்பீர். அவர்களின் சட்டைகள் தாரினால் தயாரிக்கப்பட்டவை. அவர்களின் முகங்களை நெருப்பு மூடிக்கொள்ளும். ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயல்பட்டதற்கேற்ப அல்லாஹ் கூலி கொடுப்பான். அல்லாஹ் விரைவாக விசாரிப்பவன். இது மனித குலத்திற்கு சென்றடைய வேண்டியதாகும். இதன் மூலம் அவர்கள் எச்சரிக்கப்படவும் வணக்கத்திற்குரியவன் ஒரே ஒருவனே இருக்கிறான் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வதற்காகவும் அறிவுடையோர் சிந்திப்பதற்காகவும் இது அருளப்பட்டது. இந்த குர்ஆன். சதக்கல்லாஹு. நல்லா தெரிஞ்சுக்கங்க. அல்லாஹ் வந்து என்ன சொல்ல வரான்னா, மனிதன் வந்து என்னத்தை தான் வந்து சொன்னாலும் நம்ப மாட்டான். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணுக்கு நேராக பார்க்காம நம்ப மாட்டான். கண்ணுக்கு நேராக பார்த்தாலும் நம்ப மாட்டான். அப்படிங்கிற நிகழ்வு தான் அதிகமாக இருக்குது. இப்போ இங்கேருந்து இறந்த பிறகு போன பிறகு அங்கே போய் என்ன சொல்லுவான்னா, திரும்பி என் நினப்பு நான் மறுபடியும் வந்து நல்லவனாக மாறி வரேன் அப்படின்னு. அதுக்கு அல்லாவே குரானில் சொல்லிடுறான், அப்படி தான், அது முடியாது. நீ எங்கே போனாலும் திரும்பி அப்படி தான் செய்வேன். ஏன்னா இங்கே என்ன விஷயம்னா, படைத்தது இறைவனாக இருந்தாலும் அனைத்து செயல்களையும் அவன் இன்றி ஒரு அணுவும் அசையாது. ஒரு இலை விழுந்தால் கூட அவனுக்கு தெரியாமல் இல்லை, அது பதிவேற்று இல்லாமல் இல்லை அப்படிங்கிறான். அதாவது இந்த உலகத்தை படைத்து நம்மளாம் எப்படி இருப்போங்கிறத எழுதி முடித்து சுருட்டி வச்சுட்டான். அதன்படி பார்த்தோம்னா நம்ம வந்து அவன் சொல்லி தானே எல்லாம் நடக்குது அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிறீங்க. இங்கே பல விஷயங்கள் இருக்குது. சில விஷயங்கள் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளையும் நபிகள் நாயகத்துடைய செயல்பாடுகளையும் செயல்களையும் நம்ம வந்து கட்டுப்பட்டு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கணும். அதில் போய் தர்க்கம் செஞ்சுக்கிட்டு நம்ம உட்காந்தோம்னா அது முடிவு பெறாது. கட்டுப்பட்டோம், ஏற்றுக்கொண்டோம், அவ்வளோதான். சரியா? சில சில விஷயங்களுக்கு அதில் போய் உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தீர்வு கிடைக்காது. சரியா? ஆனால் மனிதனுக்கு ஒரு ஆறாவது அறிவை கொடுத்து சிந்திக்கிற திறமையை கொடுத்து, இப்போ வந்து சிந்திக்கிற திறமையை கொடுத்துட்டு முடிவெடுக்கிற விஷயத்தை உங்கள் கையில் தான் கொடுத்துருக்கான் இறைவன். அதுதான் அவனுடைய விளையாட்டு. புரியுதா? அதேமாரி அந்த விஷயங்களை நீங்கள் செஞ்ச பிறகு கவலைப்படாமல் இருக்கிறதுக்காக இறைவன் மேல் பாரத்தை போட்டு அடுத்த கட்டத்துக்கு நவுந்துடணும். அதுதான் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதை விட்டுட்டு நம்ம வந்து அதிகமான மக்கள் இங்கே வந்து பாவத்தை நோக்கி தான் போகிறோம். நன்மையை நோக்கி அதிகமான பேர் போகிறதில்ல. அது கண் கூடவே தெரியும். இறைவன் எவ்வளோதான் காப்பாற்றி விட்டாலும் நம்ம என்ன பண்ணுவோம், திரும்பி அந்த பழைய நிலைமைக்கு போகிறது தான் ஆசைப்படுவோம். இங்கே அப்படி தான் இருக்குது இந்த உலகம். இந்த உலகங்கிறது வீணு விளையாட்டும் தவிர வேறு இல்லை. சரியா? அதனால் நீங்கள் இங்கே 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 உருட்டுறது, இங்கே பிரட்டுறது, இங்கே இப்போ அப்படியே பல விஷயங்களை கண்டுபிடிக்கிறது பெரிய லெவலில் பயங்கரமாகங்கிறதெல்லாம் வந்து இறைவன் வந்து எல்லா நபிமார்களுக்கும் சொல்லி கொடுத்துருக்கான், காட்டி கொடுத்துருக்கான். மனிதர்கள் கண்டுபிடிக்காத பல விடயங்கள் இந்த பூமியில் இருக்குது. இதை விடுத்துட்டு நம்ம பல இடங்களுக்கு மேலே போய் கண்டுபிடிக்கணும்னு ஆசைப்படுறோம். இங்கேயே பூமியே இன்னும் மனிதர்கள் பார்க்க முடியாத இடங்கள்லாம் அதிகமான இடங்கள் இருக்குது. இறைவனால் மறைக்கப்பட்ட இடங்கள் அதிகமாக இருக்குது. எதையுமே மனிதனால் கண்டுபிடிக்க முடியாது. நபிகள் நாயகம் சொன்னதையும் தூதர்கள் சொன்னதையும் வச்சு அவங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதெல்லாம் இங்கே தான் இருக்குது. சரியா இல்லையா? நம்ம கண்டுபிடிக்கிறோம், அவ்வளோதான். நம்ம ஒன்றும் அப்டேட்டும் பண்ணிடல. பல பல பேர்களையும் அவங்களே சொல்லிட்டாங்க. பல விஷயங்கள் பல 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 எதுவாக இருந்தாலும் இங்கே நம்ம வந்து புதுசாக கண்டுபிடிக்க இங்கே இருக்குது. நம்ம அப்போ தான் பார்க்குறோம் அதை, அவ்வளோதானே தவிர பேர்களும் சரி, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்துக்கு ஆதாம் ஹாவா மூலம் முழுமையாக இறக்கப்பட்டு விட்டது.
சரியா? அப்டேட் ஆகிடுச்சிங்க. நம்ம புதுசாக இங்கே ஒன்றும் அப்டேட்டு கிளிக்கல. அதனால் மனுஷனால் ஒன்றும் திரட்ட முடியல, உருட்ட முடியாது. சரியா? இங்கே இறக்கப்பட்டதுக்கு காரணம் ஒன்றே ஒன்று தான். நல்லா வந்து இறைவனை தொழுது அவனிடம் மன்றாடணும். அதேமாரி அவன் வந்து நம்மளை என்ன கொடுத்துருக்கானோ அதில் நம்ம தவறை இழைப்போம். அந்த தவறுகளுக்கு அவன்கிட்ட மன்றாடி கெஞ்சணும். இதுதான் அவனுக்கு தேவையான விஷயமே தவிர, நம்ம வந்து வேறு மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம மனிதர்கள் பல விதமான விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது ஒரு மண்ணுக்கும் புரோஜனம் கிடையாது. சரியா? பார்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அதுதான் அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக அந்த ஏக இறைவன் நம்மளுக்கு அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹர்தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யாரோ நேற்று ஒருத்தர் வந்து நபிகள் நாயகம் 7 வயசில் 7 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, திருமணம் செஞ்சிட்டாங்க அப்படின்னு கேட்டாராம். அவர் காணோம். அவர் வந்தாருன்னு சில பேர் சொல்கிறேன். சில விஷயங்கள் நபிமார்களுக்கு அனுமதிக்கப்பட்டதை வந்து தர்க்கம் செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது. அதுக்கான தேடல் தேடணும். ஒரு கேள்வி ஒன்று கேட்க போகிறோம்னா அதுக்கான தேடல் தேடணும். தேடுறதுக்கு தான் இந்த உலகம் இருக்குது. தேடுங்க, கண்டுபிடிங்க, உண்மையாக பொய்யாங்கிறது உங்கள் உள்ளம் சொல்லும், உங்கள் வாய் பொய் தான் சொல்லும். சரியா? நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கங்க. நம்மளை சார்ந்து உண்மை இருந்துச்சுன்னா உடனே வெளியே சொல்லிவிடுவோம். மற்றவங்களை சார்ந்து அந்த உண்மை இருந்துச்சுன்னா மறைச்சி வேறு மாதிரி சொல்லிவிடுவோம். இதுதான் மனிதனுடைய இயல்பு அதிகமாக இருக்குது. சரியா? இப்படிப்பட்ட இறைவனே நபிமார்கள் இருந்த கூட்டங்கள், நபிமார்கள் வந்து வகியை வாங்கி, அதாவது செய்திகளை வாங்கி சொல்லும் போதே மனிதர்கள் நம்பலை. இறைவன் ஒருவன் இருக்கிறாங்கிறத நம்பலை. கண்ணுக்கு நேரம் கடலை புழக்கும் போதும் மனிதர்கள் நம்பலை, நன்றி கெட்ட மனிதர்கள். அதேமாதிரி மனிதனை காப்பாற்றி இறைவனை விடும்பொழுதும் மனிதன் நம்பலை. பல அத்தாட்சிகளை வந்து நேரடியாக கண்ட மக்களை இறைவன் நம்பாத போது செய்திகளை வருவது நின்றுச்சு. நபிமார்கள் யாரும் கிடையாது. இப்போ இந்த உலகத்தில் நம்ம மனிதர்கள் மட்டும்தான் இருக்கிறோம். பழைய விஷயங்களை வச்சு தான் நம்ம வந்து வேதங்களை வச்சு தான் படிச்சுக்கிட்டு இருக்கோம், அதை வச்சு நம்பிக்கிட்டு இருக்கோம், போயிட்டுருக்கோம். அப்படி இருக்க நம்ம எதை நம்ப போகிறோம்? தர்க்கம் செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். சில ஜென்மங்களை அப்படி தர்க்கம் செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். வந்து கேட்டால் அது நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா சிறு குழந்தை திருமணத்தை அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு பற்றி தான் அவர் கேட்குறாரு. அதுக்கான வரலாறை போய் படிங்க, தேடுங்க, இது பண்ணுங்க. அப்படி வேணும்னா சொல்லுங்க, சொல்கிறேன், தெளிவுபடுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். சரியா? அதை விட்டுட்டு தப்பை நம்ம மக்கள் தப்பை ப்ரொஜெக்ட் பண்ணிடுவோம், தப்பாக அந்த விஷயத்தை அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படி நினச்சிங்கன்னா நீங்கள் தான் முட்டாளாக்கப்படுவீர்கள். சரியா? இந்த குரான் அனைத்துக்கும் சவால் கொடுக்குது. இந்த குரானில் ஒரு எழுத்தையும் எவனாலே மாற்ற முடியாத சவாலை கொடுக்குது. அதே போல் இந்த குரானை மாதிரி ஒரு 2 டெக்ஸ்ட்டு எழுதி காட்டு, இந்த உலக மக்களையும் கூட்டுக்கோ, தேவைப்பட்ட இந்த நபியும் கூட்டுக்கோ, நீ இந்த நபியும் கூட்டுக்கிட்டு வந்து இந்த மாதிரி 2 டெக்ஸ்ட் எழுதி காட்டு அப்படின்னு இந்த குரானே சவால் பண்ணுது. நான் சவால் பண்ண தேவையில்லை, குரான் சவால் பண்ணு. நீ ஒரு முரணையும் இந்த குரானில் பார்க்க மாட்டே, 100% உண்மைன்னு சொல்லுது. அப்போ இதை ஆராய்ச்சி பண்ணணும், இது உண்மையாக இருக்கான்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் இதை வந்து தப்பாக பொய்யா அப்படின்னு நீங்கள் சித்தரிக்கலாம். எதுவுமே தெரியாமல் எவனோ ஒருத்தவன் எவனோ உளறி வைக்கிறதெல்லாம் வச்சுக்கிட்டு இது பொய் அப்படின்னு வந்தீங்கன்னா அதெல்லாம் இங்கே ஏற்றுக்கொள்ளப்படாது. நீங்கள் யார் சொல்கிறதையும் கேட்க தேவையில்லை. சரியா இல்லையா? இந்த குரானில் இருக்கிறது நடைபெறுதா இல்லையா முழுமையாக தமிழில் படிக்கணும். நம்ம அவர்கள் மொழியில் படிங்க, விளக்கத்தை தேடுங்க, அது இருக்கா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்கள். அதை விட்டுட்டு தவறாக சித்தரிச்சிடலாம் குரானை, நான் தவறான ஒரு விஷயத்தை செஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. முஸ்லீம்ங்கிறது யாருங்கிறது நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியுமா? பேர் வச்சுருக்கவங்களாம் முஸ்லீம் ஆகிடுவானா? அவன் நடந்துக்கலாம் முஸ்லீம் ஆகிடுமா? அப்படி கிடையாது. சரியா? அதனால் தெளிவாக எது உண்மைங்கிறத அறிஞ்சிக்கங்க. அதேமாரி உண்மைங்கிறது உங்களுக்கு உங்கள் மனசு கண்டிப்பான முறை சொல்லும், அதை நீங்கள் ஏற்றுக்கணும். அதை விட்டுட்டு மாற்றமாக சொல்லிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா சூழ்ச்சிக்காரனுக்கெல்லாம் சூழ்ச்சிக்காரன் இறைவன். அவன் என்ன செய்வாங்கிறது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். உங்களை அறியாத வகையில் உங்களுக்கு வந்து வந்து சேரும் பங்கள். சரியா? அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கங்க. இது கான்ஸ்பிரசி தியரியெல்லாம் கிடையாது. உண்மையாக நடக்கிற விஷயங்கள், உண்மையாக இருக்கிற விஷயங்கள். இந்த உலகத்தில் சவால் விடுது. முன்கூட்டி இருக்கிற யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டம், தஜ்ஜால், இந்த உலகம் தலைகீழ சுற்றும், இப்படி சுற்றும், இப்படி சுற்றும், இந்த வானம் வந்து வேறு வானமாக மாறும், வேறு பூமியாக மாறுங்கிறத சவால். இந்த உலகத்தில் நைல் நதி வற்றுங்கிற முன்னறிவிப்பு நவீன நாயகத்தில் முன்னறிவிப்பு ஏகப்பட்டது இருக்குது. உண்மையை உரைக்க சொல்லும். இங்கே வந்து யாரெல்லாம் பார்க்காது, மூஞ்சி பார்க்காது, உணர்வுகளுக்கு பதில் இங்கே கிடையாது. வெட்டு ஒன்று துண்டு தான் பேசுவேன் இஸ்லாம். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் பொய்யாக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை ஆராய்ச்சி பண்ணி பார்த்த பிறகு பொய்ன்னு சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி இதை தப்பாக சித்தரிக்கலாங்கன்னு நினைக்கிற எண்ணத்தை விட்டுட்டு எந்த ஒரு விஷயம் வந்தாலும் தீர்க்கமாக பார்த்து செய்யுங்க. சரியா இல்லையா? உள்ளுணர்வு சொல்லும், கண்டிப்பாக உள்ளுணர்வு சொல்லும், இது பொய் இது உண்மைன்னு. அதன்படி வாழுங்க இன்ஷா அல்லாஹ். திரும்பவும் சொல்கிறேன், அந்த உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களை ஆக்க வல்ல ரஹ்மான், என்னையும் ஆக்க வல்ல ரஹ்மான் அருள் புரிவான் என்று சொல்லி வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.